Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேறு மனுஷன். தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே மனுஷனை உண்டாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்பொழுது மனுஷன் ஜீவாத்துமாவானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் மண்ணினாலே உண்டாக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளான மனுஷன், நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆவி மனுஷன் தேவனுடைய நாசியின் சுவாசத்திலிருந்து உண்டானவன். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தேவனுடைய சுவாசம் இருக்கிறது. நாம் இந்த பூமியில மனிதர்களாக, மாம்சத்தின் கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக, மனுஷ பிறவிகளாக இருந்தாலும் நமக்குள்ளே தேவனுடைய ஆவி இருக்கிறது, தேவனுடைய சுவாசம் இருக்கிறது என்பதை நாம் ஒரு நாள் மறந்துவிட முடியாது. எதற்காக இந்த நாசியின் சுவாசத்தை தேவன் நமக்குள்ளே ஊதினார்? மண்ணினாலே மனுஷன் உண்டாக்கப்பட்ட பொழுது அவன் சாதாரணமான ஒரு பொம்மையை போலதான் இருந்தான். ஆனால் எப்பொழுது பிதாவாகிய தேவன் அந்த சுவாசத்தை ஊதினாரோ அப்பொழுது ஏதோ ஒரு காற்று மாத்திரம் நமக்குள் வரவில்லை, தேவனுக்குள் இருக்கிற அத்தனை தெய்வீகமும் நமக்குள்ளே கடத்தப்பட்டிருக்கிறது. தேவ தன்மை நமக்குள்ளே கடத்தப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சுபாவங்கள் நமக்குள்ளே கடத்தப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்ட மகிமையில இருந்தாரோ அதே மகிமையோடு கூட ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்டார். ஆதலால் தான் ஆதாம் தன்னிடத்தில் வந்த பூமியினுடைய சகலவிதமான மிருக ஜீவன்களுக்கும் என்ன பேரிட்டானோ அது அப்படியே அவைகளுக்கு பேராயிற்று. ஏன்? பிதாவாகிய தேவனுக்குள் இருந்த அதே ஆளுமை, பிதாவாகிய தேவனுக்குள் இருந்த அதே ஞானம், பிதாவாகிய தேவனுக்குள் இருந்த அதே தெய்வீகம் மனுஷனுக்குள்ளாக கடத்தப்பட்டது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் பிதாவின் ஆவியை பெற்றவர்களாகத்தான் இந்த பூமியிலே நடமாடிக்கொண்டிருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய 20வது அதிகாரத்தின் 21, 22 ஆகிய வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, பூட்டப்பட்ட அறையிலே சீஷர்களை சந்திக்க வந்த உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியை பெந்தேகோஸ்தே நாளிலே 120 பேர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அவர்கள் மேல் தேவன் கட்டளையிட்டார். அந்த ஆவி திரும்பவும் பிதாவினுடைய தெய்வீகத்துக்கு நேராக சீஷர்களையும் சபையையும் கொண்டு சென்றது. இன்றைக்கு அதே ஆவி உங்கள் மேல் இறங்கி வருகிறது. இன்றைக்கு அதே ஆவியானவர் உங்கள் மேல் அசைவாடுகிறார். அவருடைய நாசியின் சுவாசம் உங்களுக்குள்ளே அனுப்பப்படுகிறது. இந்த சுவாசம் உங்களை அவரை போல மாற்றும் என்பதிலே சந்தேகமில்லை. கிறிஸ்துவுக்குள் நம்மை வேறு பிரித்து வேறு மனுஷனாக்கப்படுகிற அந்த பரிசுத்த ஆவியானவரை தரித்துக் கொள்ளுவோம். ஆவியில் வாழ கற்றுக்கொள்ளுவோம். ஆவியானவர் அவரை போல நம்மை மாற்றுவாராக. God bless you. God bless you.